இந்த ஆண் பெண் கலப்பு, ஆண்கள் பெண்கள் கலப்பது, இது ஆகப்பெரிய ஒரு முசீபத். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஸஹீஹுல் புகாரியுடைய ஹதீஸ், மா தரக்து பஅதி ஃபித்னத்தன் அதர் அலா ரிஜாலி மினன் நிசா. இந்த உலகத்துல ஆண்களுக்கு நான் விட்டுட்டு போகக்கூடிய ஃபித்னாக்கள்ல பெண்களுடைய ஃபித்னாவை விட பயங்கரமான ஃபித்னா வேற ஒன்றும் இல்லை. ஆண்களுக்கு நான் விட்டுட்டு போகக்கூடிய ஃபித்னாக்கள்ல பெண்களுடைய ஃபித்னாவை விட பயங்கரமானது வேற ஒன்றும் இல்லை. இந்த உலகத்திலே ஆகப்பெரிய ஃபித்னா பெண்கள். இது நான் சொன்ன கருத்து இல்ல, புகாரி ஷரீஃபுடைய சஹீஹான ஹதீஸ், நபி கண்ணியமான நபி சொன்னது. அதனால தான் பெண்களை மறைங்க, பெண்களை ஒழுக்கமா வைங்க, பெண்களை வீட்டோட வைங்க, அத்தியாவசிய தேவைக்கு போங்க வாங்க, பிரச்சனை இல்லை. அப்படி வெளியிறங்கி போகல கொஞ்சம் ஒழுக்கமா போங்க, பெண்களோட அழகுகளை மறைச்சுக்கோங்க. மதீனா ஹிஜ்ரி 5ஆம் ஆண்டு துல்காதா மாதம் தான் ஹிஜாபுடைய ஆயத்து இறங்குச்சு. ஹிஜாப் என்றது மறைக்கிறது. ஆரம்ப காலத்தில் இந்த ஹிஜாபுடைய ஆயத்து இல்ல, பர்தாவுடைய ஆயத்துகள் ஒன்று இறங்க இல்ல. பொதுவா பெண்கள் எல்லாரும் மாதிரி ரசூலுல்லாஹ் மனைவிமார் எல்லா பெண்களும் பொதுவா திறந்து கொண்டு தான் போவாங்க வருவாங்க, அப்படி ஒரு அமைப்பு இருந்தது. இந்த ஆயத்து இறங்கினத்தோட யா அய்யுஹன் நபியு குல் லிஅஸ்வாஜிக வ பனாதிக வ நிசாஇல் முஃமினீன யுத்னீன அலைஹின்ன மின் ஜலாபிபிஹின்ன ذلك أدنى أن يعرفن فلا يؤذين وكان الله غفورا رحيما. இந்த ஆயத்தை என்றைக்கு இறங்கிச்சோ அடுத்த நாளே ரசூலுல்லாஹ்வோட மனைவிமார், ரசூலுல்லாஹ்வோட பிள்ளைகள் அந்த நேரத்தில் இருந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா இந்த ஆயத்துல என்ன சொல்றான் தெரியுமா? ஏ நபியே, உங்களோட மனைவிமார், உங்களோட பெண் பிள்ளைகள், மூமின்களுடைய பெண்கள், இவங்களுக்கு சொல்லுங்க ஜில்பாபா அணிஞ்சு கொள்ள சொல்லுங்க. யுத்னீன அலைஹின்ன மின் ஜலாபிபிஹின்ன. ஜில்பாப் என்ன முழு உடலையும் மறைக்கக்கூடிய ஒரு ஆடை, முகம், கை, கால் எல்லாத்தையும் மறைக்கக்கூடிய ஒரு ஆடை தான் ஜில்பாப் என்று இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. குர்ஆனுக்கு விளக்கம் சொல்றது ரெண்டாவது இடத்துல உள்ளோம். அதுக்கு பின்னால தான் முழுமையாக மறைச்சு கொண்டாங்க. ஏன்? கஷ்டப்படுத்துறதுக்கு அல்ல, பாதுகாக்கிறது. யாரும் சிலவங்க அந்நிய மக்கள் சொல்றாங்களே, ஈமான் இல்லாதவங்க, பெண்களுக்கு இஸ்லாம்ல ஃப்ரீடம் இல்ல, பெண்களை மூடி மூடி மறைச்சு மறைச்சு வச்சிருக்கிறாங்க. இஸ்லாம்ல தான் ஃப்ரீடம் இருக்கு. பெண்களுக்கு சுதந்திரம் கொடுத்த ஒரு மார்க்கம் என்ன? இஸ்லாம். பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்த மார்க்கம் என்ன? இஸ்லாம். பெண்களை கண்ணியப்படுத்திய மார்க்கம் என்ன? இஸ்லாம்.
எல்லாம் இஸ்லாம் தான். ஆரம்பத்துல பெண்களுக்கு இடமே இல்லை. பொம்பளை புள்ள கிடைச்சாவே உசுரோட புதைச்சிருவாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல வஇதல் மௌஊதத்து சுஇலத், ஆரம்ப காலம் அப்படிதானே, பெண் பிள்ளை உயிரோடு ஏன் கொலை செய்யப்பட்டது என்று கியாமத்துல கேட்கப்படும் என்று குர்ஆன்ல சொல்றார். பெண்களுக்கு சொத்தில உரிமை இருக்க இல்லை. முதலாவது பெண்களுக்கு சொத்துரிமையை கொடுத்த மார்க்கம் இஸ்லாம். ஆண்களுக்கு ரெண்டு பங்குன்னா பெண்களுக்கு ஒரு பங்கு கொடுக்கணும் என்று சொன்னது இஸ்லாம். எனவே மேலான பெண்களுக்கு மகர் கொடுங்க என்று சொன்னது இஸ்லாம். ஒரு மாப்பிள்ளை முடிக்க போல அவர் மகர் கொடுத்து அவர் தான் வீடு வாசல் சாப்பாடு ஆடைகள் சகல ஏற்பாடும் வலிமா கொடுக்கிறேன்னா சகல பொறுப்பும் மாப்பிள்ளையோட பொறுப்பு. இதெல்லாம் சொன்னது இஸ்லாம். அதனால ஃப்ரீடம் இல்லாம இல்ல, தாராளமா ஃப்ரீடம் இருக்கு.